Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் மூலம் முதன் முறையாக கேரளாவில் கால் பதித்திருக்கிறது பாஜக. LDF மற்றும் UDF என இரண்டு கூட்டணிகளுக்கே மாறி மாறி ஓட்டு போட்ட கேரள மக்கள் இந்த முறை NDA பக்கம் திரும்பியுள்ளனர். முக்கியமாக பெரும்பாலான இடங்களில் NDA காலி செய்தது காங்கிரஸ் தலைமையிலான UDF வாக்குகளைத்தான். பாஜக 0 தொகுதிகளில்தான் வெற்றி பெறும் என்று காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் கேலி செய்து வந்த நிலையில் இரண்டு கட்சிகளையும் வாயடைக்க வைத்துவிட்டது பாஜக. அது எப்படி சாத்தியமானது? இருமுனை போட்டி மட்டுமே நிலவி வந்த கேரள அரசியல் களம் எப்படி மும்முனை போட்டிக்கு மாறியது? கேரளாவில் மொத்தம் உள்ள மக்களவை தொகுதிகளில் UDF மற்றும் LDF கூட்டணியை உள்ளடக்கிய இண்டி கூட்டணி 19 இடங்களிலும் பாஜக ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றது. அதுவும் கிறிஸ்தவர்கள் அதிகம் கொண்ட திருச்சூர் தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றிக்கு என்ன காரணம்? IUML கட்சியின் கோட்டையான மலப்புரம், பாஜக கூட்டணி கட்சியான BDJS போட்டியிட்ட சாலக்குடி, இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் வடகரா தொகுதிகள் தவிர்த்து அனைத்து தொகுதிகளிலும் பாஜக தனது வாக்கு சதவீதத்தை உயர்த்தியுள்ளது. 1980களில் இருந்து கேரளாவில் கால் பதிக்க நினைத்த பாஜக 2011 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர்தான் அம்மாநிலத்தில் வளர துவங்கியது. கேரளாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தனது வாக்கு வங்கியை அதிகரித்து வந்த பாஜக 2019 மக்களவை தேர்தலில் 15% வாக்குகளை பெற்றது. அந்த வாக்குகள் இந்த மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட 20% மாறியுள்ளது. இதற்கு என்ன காரணம்? திருச்சூர் தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சுரேஷ் கோபி 4,12,338 வாக்குகள் பெற்று 74,686 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர் கருணாகரனின் மகன் கே முரளிதரன் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இந்த தொகுதியில் சுரேஷ் கோபி பெற்ற வாக்குகளில் கிறிஸ்தவர்களின் 86,000 வாக்குகள் காங்கிரஸ் பக்கத்திலிருந்து பாஜகவுக்கு மாறியுள்ளன.
2019 மக்களவைத் தேர்தலில் இந்த தொகுதியில் 31% வாக்குகளை வைத்திருந்த சிபிஐ இந்த முறை 30.5% வாக்குகளை பெற்றுள்ளது. அப்படியானால் இந்த தொகுதியில் பாஜகவுக்கு கிடைத்த 37.8% வாக்குகளில் காங்கிரஸ் தவறவிட்ட வாக்குகள்தான் பெரும்பாலானவை என்பது சந்தேகத்திற்கு இடமின்றி தெரிகிறது. அதேபோல திருவனந்தபுரம் தொகுதியிலும் காங்கிரசின் வாக்குகளை பாஜக தன்வசம் எடுத்துக் கொண்டுள்ளது. திருவனந்தபுரம் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் சசி தரூர் வெற்றி பெற்றாலும் அவருக்கு இந்த வெற்றி சொல்லிக் கொள்ளும் அளவிற்கான வெற்றி அல்ல. காரணம், சென்ற முறை கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அவர் இந்த முறை வெறும் 16,077 வாக்குகள் வித்தியாசத்தில்தான் பாஜக வேட்பாளர் ராஜீவ் சந்திரசேகரனை வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியிலும் சிபிஐயின் வாக்கு வங்கியில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனால் 2019 கிடைத்த வாக்குகளில் 4.21% வாக்குகளை சசி தரூர் நழுவு விட்டுள்ளார். அதே சமயம் இந்த தொகுதியில் 2019 பாஜகவுக்கு கிடைத்த வாக்குகளை விட இந்த மக்களவைத் தேர்தலில் 4.12% வாக்குகள் அதிகமாக பாஜகவுக்கு கிடைத்துள்ளது. 2019 காங்கிரசுக்கு வாக்களித்த அதே மக்கள் இந்த முறை பாஜகவுக்கு திரும்பியிருக்கிறார்கள் என்பதை இந்த சதவீதமே உறுதி செய்கிறது. அதே போல காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகள் மட்டுமே ஆதிக்கம் செய்து வந்த ஆழப்புழா தொகுதியில் 28.3% வாக்குகளை பாஜக பெற்றுள்ளது. 2019 17.22% வாக்குகளே இந்த தொகுதியில் பாஜக பெற்றிருந்த நிலையில் இந்த முறை 11.08% அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக இந்த தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சோபா சுரேந்திரன் இருக்கிறார். இதேபோல ஆலத்தூர், திருச்சூர் தொகுதிகளிலும் பாஜகவுக்கு கிட்டத்தட்ட 10% வாக்குகள் அதிகம் கிடைத்துள்ளது. தெற்கு கேரளாவில் அம்மாநில முதல்வர் பினராயி விஜயனின் சட்டமன்ற தொகுதியான தர்மதும் தொகுதியில் பாஜக 100% வளர்ச்சியை கண்டுள்ளது. காசர்கோடு, கண்ணூர் தொகுதிகளில் காங்கிரஸ் பக்கமும் இடதுசாரிகள் பக்கமும் நின்ற மக்கள் இந்த முறை பாஜகவுக்கு கை கொடுத்துள்ளனர். ஆட்டிங்கல் தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸை விட வெறும் 1.5% வாக்குகளை குறைவாக பாஜக பெற்றுள்ளது. இத்தனை ஆண்டுகளாக இடதுசாரிகள் மற்றும் காங்கிரஸே கதி என்று இருந்த கேரள மக்கள் மனம் மாறியதற்கு முக்கிய காரணம் என்ன? இந்த மக்களவைத் தேர்தலில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த காங்கிரசும் இடதுசாரிகளும் இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்களை மறந்துவிட்டனர் என்றும் அதுவே கேரளாவில் அவர்களின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்து விட்டதாகவும் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது.
இந்துக்கள், ஓபிசி, கிறிஸ்தவர்கள், பட்டியலினத்தவர்களின் வாக்குகளும் பாஜகவுக்கு மாறியிருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். சிஏஏவை கையில் எடுத்து இண்டி கூட்டணி செய்த பிரச்சாரம் அவர்களுக்கு எந்த வகையிலும் கை கொடுக்கவில்லை என்பது தெரிகிறது. இடதுசாரிகளின் மேல் கோபம் கொண்ட காங்கிரசுக்கு வாக்களிக்க விரும்பாத சில இடதுசாரிகளின் வாக்குகளும் பாஜகவிற்கு கிடைத்துள்ளது. வெறும் நடிகர் என்பதற்காக பாஜக வேட்பாளர் சுரேஷ் கோபிக்கு வாக்குகள் கிடைத்துவிட்டதாக சில விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. ஆனால் பல வருடங்களாக திருச்சூர் பகுதிகளில் அவர் சமூக சேவைகள் செய்து வருவதும் பல சர்ச்சுகளுக்கு உதவி செய்து வருவதும் அவருக்கான ஆதரவை அதிகரித்துள்ளது. சில வேட்பாளர்கள் போல தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் களத்தில் இறங்காமல் 2 வருடத்திற்கு மேலாகவே திருச்சூரின் பல பகுதிகளில் தன்னுடைய பணியை சுரேஷ் கோபி துவங்கியதே அவருடைய வெற்றிக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. சுரேஷ் கோபியை போலவே பல பாஜக வேட்பாளர்கள் தேர்தல் நெருங்குவதற்கு முன்னதாகவே தங்கள் பணிகளை துவங்கி இருக்கின்றனர். கேரளாவில் 46% மக்கள் சிறுபான்மையினர். அவர்களிடம் ஹிந்துத்துவ அரசியலை முன்வைக்காமல் வளர்ச்சி அரசியலை மட்டுமே முன்வைத்து இந்த மக்களவை தேர்தலில் பாஜக கேரளாவில் கால் பதித்துள்ளது. பாஜகவின் இந்த வெற்றி பெரிய நம்பிக்கையை தருவதாக பிரதமர் மோடியே பாராளுமன்றத்தில் நடந்த NDA கூட்டத்தில் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் பாஜகவின் வளர்ச்சி இந்த தேர்தலில் பட்டவர்த்தனமாக தெரிய வந்திருப்பது தெற்கிலும் தங்களுக்கான கோட்டை அமைய போவதற்கான சமிக்கை என்று பாஜகவினர் உற்சாகத்தில் இருக்கின்றனர்.